ஹாய் ஹாய், இன்னைக்கு நாங்கள் வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஆக்சுவலாக நான் வந்து சஷ்டி விரதம் இருக்கிறதுனால பால் பழம் மட்டும்தான் சாப்பிடுவேன். அதனால் தெம்பாக சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேன். அன்னாசி பழம் பத்மாவில் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது அதனால் சாப்பிட்டுட்டு இருக்கேன். மூணு நாளாக சொல்லிட்டு இருக்காரு, இது மாதிரி ட்ரெஸ் எடுக்க போகணும் ட்ரெஸ் எடுக்க போகணுன்ட்டு. ஆனால் கூட்டிகிட்டே போகல. இன்றைக்கி தான் கிளம்பு அப்படின்னு வாயில் வந்திருக்கு. அதனால இப்போ கிளம்பி வீட்டுக்கு போயிடுச்சு, சாரி கடைக்கு போகிறோம். போகலாம் வாங்க.
ஏய், எப்படி இருக்கு தியாகேஷ் சொல்லு. தியாகேஷ் எப்படி இருக்கு? எப்படி?
ஒரு வழியாக ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்டாச்சு. இந்த வருஷம் எனக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப கிராண்டான தீபாவளின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த வருஷம் மட்டும் எனக்கு மொத்தம் நாலு ட்ரெஸ்ஸு. எந்த வருஷத்துலையும் இப்படி எடுத்தது கிடையாது, இந்த வருஷம் தான் எடுத்திருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன். இந்த ட்ரெஸ் எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. க்ரீன் கலரில் வேற இருந்துச்சா, செம்மையாக இருந்துச்சு. இந்த என்கிட்ட இந்த கலரில் ட்ரெஸ்ஸே இல்லை, சாரீ தான் வச்சுருக்கேன், நிறைய சாரீ. சரி இந்த கலர் புதுசாக இருக்குது, அதுவும் இல்லாமல் அதனால இதை எடுத்துட்டேன். இது வந்து அதுக்கப்புறம் இந்த கை மட்டும் பிடிக்கணும், கொஞ்சம் லூஸாக இருக்குது, அவ்வளோதான். இதோட ப்ரைஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து க்ரீன் ட்ரெஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸ் எடுத்தேன்னு. அது அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே எடுத்தேன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் போடுங்க, அக்கா ஷாப் நேம் அப்படின்ட்டு நான் வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். அடுத்த ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்திருக்கேன், ரொம்ப ஸ்பெஷலான ட்ரெஸ்ஸு, வாங்க அதையும் பார்த்துருவோம். அடுத்து வந்து இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா லெகங்கா லெகங்கா சொல்லலாம், அப்புறம் சோலி சொல்லலாம். இந்த இந்த ட்ரெஸ் இந்த கலர் பார்த்தோன்னே நான் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு. அதனால நான் ஃபஸ்ட்டே இந்த ட்ரெஸ்ஸை தனியாக எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த ஷால் வந்து இப்படி போட்டால் சோலி மாதிரி மாடல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்படி ஒன் சைடாகவும் இந்த ஷா இது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்படி இப்படி சுற்றி சாரீ மாடல் மாதிரி பண்ணுவாங்கல்ல, அது மாதிரியும் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் ஈவன் இதில் வந்து ஒரு பெல்ட்டு கூட இருக்கு. இதுல வந்து எனக்கு இதுக்குள்ள அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி ஒன்று வைப்பாங்கல்ல, நம்ம கப் சைஸ் மாதிரி, அது ஒன்று வச்சிருக்காங்க. அதை ரிமூவ் பண்ணிடுவேன் நான். அப்புறம் பின்னாடி எனக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கு, அதையும் பிடிச்சிட்டு இது பண்ணுவேன். இந்த ட்ரெஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது இப்போதான் ட்ரெண்டிங்காக வந்திருக்கு. இதில் பாருங்க, இந்த இந்த இடத்துல வந்து மயில்லாம் போட்டிருக்கு. இந்த மயில் ஏற்கனவே எனக்கு இந்த மயில் இந்த பொம்மையெல்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதனால பார்த்தோன்னே இந்த ட்ரெஸ்ஸை நான் வந்து எடுத்துட்டேன். இதோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அக்கா ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தீபாவளி இந்த தீபாவளிக்கு இந்த ட்ரெஸ்ஸு தான் நான் வந்து போடுவேன். ஈவினிங் வந்து எல்லாருமே வந்து ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கலருக்கு தானே வளையல் வாங்குவாங்க. நான் என்ன பண்ணேன்னா, வளையல் ஆல்ரெடி இந்த கலரில் இருந்துச்சு. எப்படின்னாலும் நான் திருப்பி போய் வளையல் வாங்கணும். ரெயின்ட்ராப் வளையல் வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன். அதனால இந்த கலரில் இந்த கலர்லேயே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலரில் இந்த ட்ரெஸ் பார்த்தோன்னே எடுத்துட்டேன். அடுத்து ஒரு ட்ரெஸ் வருது, என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராண்டான ஒயிட் சுடி. இதுவும் நான் வந்து ஃபஸ்ட்டு இதுதான் எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து ரெண்டு சுடிதாரும் எடுத்தேன். இது இந்த ஸ்டோன்ஸே வந்து ஸ்டோன் ஒர்க்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து கோட் மாடல் டாப்பு. இது வந்து இந்த கை தனியாக வச்சும் அட்டாச் பண்ணி அந்த கையோட சேர்ந்து போட்டுக்கலாம். கோட் மாடலாக கோட் மாடலும் போட்டுக்கலாம். அப்புறம் ஷாலு பேண்ட்டு இதுக்கு செட்டாக இருக்குது. ஷாலும் போட்டு கூட இந்த சுடிதாரை போட்டுக்கலாம். ஒயிட் கலர்னால எப்பயுமே நமக்கு வந்து ஒயிட் கலர்னா உயிர். அதனால ஒயிட் கலர்னு பார்த்தோன்னே தூக்கிட்டேன். இந்த கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலராக இது வரைக்கும் நானும் போட்டதே இல்லையா. அதனால எல்லா கலருமே நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இந்த வாட்டி எடுத்திருக்கேன். ரெகுலராக ஒரே கலர் இந்த பிங்க் ரெட்டு ப்ளூன்னு எடுக்காமல் இந்த கலர் பிஸ்தா கலரா, அதனால டிஃப்ரெண்ட்டாக இந்த கலர் எடுத்திருக்கேன். இந்த ஸ்டோன் ஒர்க் தான் எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சது. இந்த ஹேண்டில் எப்படி பார்த்தோன்னே அப்படியே நமக்கு ஒரு ஃபங்க்ஷன் போனோன்னா ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அதனால இப்போ நம்ம ஈவினிங் ஏதாவது ரிசப்ஷன் அந்த மாதிரி போகணும் அப்படின்னா ஒரு பார்ட்டி வியர் மாதிரி இது போட்டுக்கலாம். அதனால இந்த கோட் மாடலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த வாட்டி, அதனால இதையும் எடுத்துட்டேன். இந்த ப்ரைஸ் எவ்வளோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அக்கா ப்ரைஸ் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து என்ன ட்ரெஸ்னா இந்த டெய்லி வியர் போடுவோம்ல, கொஞ்சம் ஒரு ஃபங்க்ஷன் கோயில் போகிற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டாப்பு பேண்ட்டு ஷாலு செட்டு இருக்கும்ல, அது மாதிரி இந்த ஒரு கலர் எடுத்தேன். அப்புறம் இதுக்கு செட்டாக வந்து இந்த பலோசா பேண்ட்டு இதுக்கு செட்டாக வரும். அப்புறம் இதுக்கு ஷாலு, ஷால்லையும் வந்து இந்த எம்ப்ராய்டு ஜருகை மாதிரி கொடுத்து அது சூப்பராக இருந்துச்சு. இந்த கலரும் எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு, அதனால எடுத்துட்டேன். அப்புறம் இந்த கத்திரிப்பூ கலர், இந்த கலரு எனக்கு ஏற்கனவே ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் இந்த கலரில் நான் வந்து ட்ரெஸ் எடுக்கணும் ட்ரெஸ் எடுக்கணும்ன்ட்டு. அதனால இந்த கலரில் ட்ரெஸ்ஸு ப இருந்துச்சு. சரின்னு பார்த்தேன். ஏன் இத்தனை ட்ரெஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா தீபாவளி ஷாப்பிங்க்கு மட்டும் கிடையாது இந்த ட்ரெஸ்ஸு. இதுலேயும் வந்து இந்த எம்ப்ராய்டரிலாம் போட்டு சூப்பராக இருக்கும். இந்த கலர் போட்டாலே போ போட்டோன்னே சூப்பராக இருந்துச்சு, பார்த்தோன்னே சூப்பராக இருந்துச்சு. அதனால இந்த கலர் எடுத்துட்டேன். எனக்கு வந்து தீபாவளி வந்து டுவெண்ட்டி எயித், எல்லாரும் இப்போ தீபாவளி தான் ட்ரெஸ் எடுப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து இப்போ கல்யாண நாள் வந்து அக்டோபர் எயிட்டீனா, அப்புறம் டுவெண்ட்டி வந்து தீபாவளியா, அதுக்கப்புறம் நவம்பர் ஒன்று வந்து என்னன்னா ஒரு பிக் ஃபங்க்ஷன் இருக்குது. அது வந்து நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், சர்ப்ரைஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள். அது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால அந்த ஃபங்க்ஷனுக்கும் சேர்த்து ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் நவம்பர் அஞ்சு வந்து என் வீட்டுக்காருக்கு வந்து பிறந்த நாள். அவர் பிறந்த நாளுக்கு நீங்கள் ஏன் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நாங்கள் வந்து தியாகேஷ் பிறந்த நாள்னாலுமே நாங்கள் ரெண்டு பேரும் புது ட்ரெஸ் தான் போடுவோம். ஏன் பிறந்த நாள்னாலுமே அவங்க ரெண்டு பேர் புது ட்ரெஸ் போடுவோம். இப்போ அவர் பிறந்த நாளுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் புது ட்ரெஸ் போடுவோம். அதனால சேர்த்தே வந்து இந்த ட்ரெஸ்ஸே எடுத்துட்டேன்.
இந்த டெய்லி வியர். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் என்னோட வீடியோ நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye, love you guys.